Veg chutney, non veg chutney இல்ல. இந்த சட்னிக்காக நீங்க பட்னியே கிடக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் சொல்றது முட்டை சட்னி.
நம்ம குக் வித் கோமாளியில் ஒரு chef சொன்ன இந்த முட்டை சட்னி தான். முட்டை சட்னிக்காக பட்னி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்னியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருந்தாரு. அப்படி என்ன இந்த சட்னியில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் இதை செஞ்சு காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சட்னி செய்ய போகிறேன். இது வந்து சப்பாத்திக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இட்லி தோசைக்கு, சாதத்தில் சுடு சாதத்தில் போட்டு இதை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு இருக்காரு. வாங்க அதையும் தான் ஒரு கை பாத்திரலாம் நம்மளும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குவோம். இதில் நாலு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக மல்லி இலை கொஞ்சமாக, ஏன்னா அந்த முட்டை ஸ்மெல் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம செய்ய போகிறோம் இல்லையா, அது கொஞ்சம் நமக்கு மல்லி எல்லாம் சேர்த்தா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்காங்க, நம்ம இதில் கொஞ்சம் மல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ அந்த வாசம் வந்து எடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக. இதில் வந்து என்ன பண்ணலாம், ஒரு கை அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இதில் தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்கலை. இந்த முட்டையை எடுத்து இதில் போட்டுடுறாங்க. வேக வச்ச முட்டை ரெண்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுலேயே கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க, சும்மா லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே எடுத்து அரைச்சிடலாம் இதை. இப்போ இதை எடுத்து அரைச்சிட வேண்டியதுதான் ஆறுனதுக்கப்புறம்.
இது வந்து இப்போ வதக்கும் போதே நமக்கு ஒன்றும் தெரியலை, ஒரு கவுச்சி வாசமாக அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போ இதுக்கு வந்து நம்ம பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக, அதாவது ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை இருக்கிறதுனால தண்ணி உரியும், அதனால் நம்ம இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு வாட்டி இப்படி கலந்து விட்டுட்டு அரைச்சிக்கலாம்.
பாருங்க, இது வந்து அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு போட்டு கொடுங்க. ஏன்னா இதில் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து நல்லா வந்து சத்தானது தான். கருவேப்பிலை சேர்த்துருக்கோம், பூண்டு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை, முட்டை எல்லாம் சேர்க்கறதுனால கண்டிப்பாக இதெல்லாம் நமக்கு சாப்பிடக்கூடிய பொருள் தான். நமக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, இது கவுச்சி வாசம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்றதை நான் உண்மையை சொல்லிடுறேன். சுத்தமாக கவுச்சி வாசமே இல்லை. அந்த மஞ்சள் கருவை நம்ம வந்து சுட சுட இருக்க மஞ்சள் முட்டையை சாதத்தில் போட்டு பிணைஞ்சு ஒரு சிலர் சாப்பிட்டு வந்துடுறீங்களா, நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல் கூட இதில் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கு, அட்டகாசமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம். அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளுடைய cook with comaliயில் அந்த chef இருக்காருங்களா, அவருக்கு ஒரு thanks சொல்லிடலாம். உண்மையாகவே நல்லாயிருக்கு. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.